தங்கவேல் ஐயா உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் எனது திருக்குறள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தின் சிறப்பு தாய்மொழியை சிறப்பித்து சொல்வது. ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்பு நான் தாய்மொழியை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். பிப்ரவரி 21 என்று தலைப்பிட்டு. அன்றைய தினம் இந்த பிப்ரவரி 21 என்றால் என்னவென்று பெரும்பாலானவர்களுக்கு தெரியவில்லை. நான் CS ஐயாவோடு நான் எழுதிய நூலுக்கு சில காட்சிகளை CS ஐயாவை வைத்து இந்த மன்றத்திலே படம் எடுத்தேன். CS ஐயாவின் தாளங்களிலே நான் எழுவது போலவும், CS ஐயா வேறொரு செயல் செய்து கொண்டிருக்கும் போது நான் வேறொரு இயக்கத்தை நடத்துவது போலவும் பல படங்கள் எடுத்தேன். இன்று அந்த நூலை நான் வைத்து விட்டு வந்துவிட்டேன், மறந்து போய். ஆக சில வருடங்களுக்கு முன்பாக பிப்ரவரி 21 என்பது என்னவென்று கேட்டார்கள். இன்று எல்லோரும் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். நாளுக்கு நாள் எப்படி திருக்குறள் முன்பை விட இப்பொழுது விழிப்புணர்வு அதிகமாகி மக்களிடத்திலே சென்று கொண்டிருக்கிறது, அதுபோல இந்த தாய்மொழியின் சிறப்பு இன்று எல்லோரும் பேசும் அளவிற்கு வந்திருக்கிறது இந்த பிப்ரவரி 21. அதற்காக நான் மிகவும் மகிழ்கிறேன். ரங்கசாமி ஐயா சொன்னார், அதோடு சேர்த்து இன்னும் ஒரு சில கருத்துக்களை மட்டும் இதோடு இணைத்துக் கொள்கிறேன். இந்தியா சுதந்திரம் பெறும்போது மொழி வாரியாக நாடு தனியாக வேண்டும் என்று கேட்டார் முகமது அலி ஜின்னா. அப்படி கொடுக்கும்போது பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒன்றாக சென்றது. காரணம், இரண்டுமே இஸ்லாமிய நாடுகள். பாகிஸ்தானுடைய தலைமையில் பங்களாதேஷும் பாகிஸ்தானும் முகமது அலி ஜின்னா தலைமையில் சென்றது. நமது இந்திய வரைபடத்தில் கண்டால் தெரியும் சபையோர்களே, இடதுபுறம் பாகிஸ்தானும் நம் இந்திய தேசத்திற்கு வலதுபுறம் பங்களாதேஷும் இருக்கும். அவன் இங்கிருந்து அந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருந்தான். பாகிஸ்தானில் உருது தாய்மொழி, அதே போலதான் பங்களாதேஷிலும் உருது தாய்மொழியாக இருக்க வேண்டும். காரணம், பங்களாதேஷ் என்னுடைய ஆளுமையின் கீழ் உள்ளது என்றார். ஆனால் பங்களாதேஷ் என்பது வங்க மொழியை அதிகமாக பேசக்கூடிய மக்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? உங்கள் நாட்டிலே உருது வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஆளக்கூடிய தேசமாக இருந்தாலும் பரவாயில்லை, எங்கள் தேசத்திலே உருது மொழியையோ வங்க மொழியை எங்களை பயன்படுத்த அனுமதியுங்கள் என்கிறார். முகமது அலி ஜின்னா அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. போராட்டம் வெடிக்கிறது. போராட்டத்தின் விளைவு காரணமாக, உயிர் பலியின் காரணமாக, பொருட்களின் சேதத்தின் காரணமாக பங்களாதேஷ் சற்று நிலைமை இறங்கிக் கொள்கிறது. சரி, உருதுவையும் வங்க மொழியையும் இரண்டையுமே நாம் இங்கு ஆட்சி மொழியாக வைப்பதற்கு அனுமதியுங்கள் என்று ஜின்னாவிடம் கேட்கிறார்கள். அவர்கள் மறுக்கிறார்கள். சுதந்திரம் அடைந்தது 1947இல்.
கலவரம் 1952 வரை நடக்கிறது. ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. இறுதியாக பங்களாதேஷின் தலைநகர் டாக்கா, அந்த டாக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வீதிக்கு வந்து பெரும் போராட்டத்தை மேற்கொள்கிறார்கள். அதிலே அங்கே ஆளக்கூடிய அரசாங்கம் நான்கு உயிர்களை பலி கொள்கிறது. நான்கு மாணவர்கள் இருக்கிறார்கள் 1952இல். இதுதான் ரத்த சரித்திரம். நாம் சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்தியிருப்போம். அவர்கள் மொழியை காப்பாற்ற வேண்டும், தங்களுக்கு அந்த மொழி வேண்டும் என்பதற்காக ரத்தம் சிந்தினார்கள் 1952இலே. ஆனாலும் முடியவில்லை. அதன் பிறகுதான் ஐயா சொன்னது போல 1971இலே தனிநாடு கிடைக்கிறது. ஐநா சபை இந்த மொழியின் முக்கியத்துவத்தை அனைத்து உலக மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக 1999இல் இதை தாய்மொழி தினமாக அறிவிக்கிறார்கள். தாய்மொழி என்றால் அவரவர் மொழி அவர்களுக்கு தாய்மொழி. எதுவும் குறைந்ததில்லை, எதுவும் சிறந்ததில்லை. எல்லோரும் அவர்கள் தாய்மொழியை போற்றுங்கள் என்று அந்த நாளை குறித்தார்கள். அதை நாம் இந்த மேடையிலே பேசக்கூடிய அளவிற்கு அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எல்லாம் தெரியாத மக்களும் நிறைய இருக்கிறார்கள். தாய்மொழி என்றால் என்ன, அதன் சிறப்பு என்றால் என்ன, அவர்களையும் சென்று செல்லும் வரை நாம் உரத்த குரலில் தாய்மொழியை பெருமையை பேசிக்கொண்டே இருப்போம் என்று இந்த நன்னாளில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.